ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிராம உதவியாளருக்கான தற்போது வந்த அப்டேட் வந்து என்ன வந்து சொல்லியிருக்கிறாங்க, இதற்கான வயது வரம்பு பார்த்திங்க அப்படின்னா எந்தெந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வயது வரம்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகரிச்சிருக்கிறாங்க. அதே சமயம் இதற்கான புது புதிய கல்வி தகுதி என்ன, அதுக்கப்புறம் புதிதாக வந்துள்ள சம்பள விவரங்கள் வந்து அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா மற்ற மாவட்டங்களில் இதுவரை எக்ஸாம் எழுதின எல்லா மாவட்டங்களுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வயது வரம்பு அப்படின்றது செல்லுபடி ஆகுமா, அதற்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த எக்ஸாம் வந்து செல்லுபடி ஆகுமா, இல்லை வந்து ரத்து பண்ணுவாங்களா இதுவரை நடக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு. இனிமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நடக்கக்கூடிய, அதாவது நேர்முக தேர்வு நடக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னென்ன செய்யணும் அப்படின்ற ஆல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் இது போன்ற ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கிராம உதவியாளர் பணிக்கு தமிழக அரசு வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் வந்து அதிகரிச்சிருக்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் ஜென்ரல் கேட்டகரி, எஸ்சி, எஸ்டி, அப்புறம் மாற்றுத்திறனாளி, அப்புறம் முன்னாள் இராணுவத்தினர், இந்த மாதிரியான எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வயது வரம்பை வந்து அறிவி அதிகப்படுத்தியிருக்காங்க. இதில் பேசிக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இருபத்தோரு வயசு வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கணும். ஜென்ரல் கேட்டகரியாக இருக்க பட்சத்தில் நீங்கள் இருபத்தோரு வயசு கம்ப்ளீட் ஆகியிருந்தால் மட்டும்தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அதிகபட்ச வயதாக வந்து வந்து முப்பத்தி ரெண்டு வயசு வரை சொல்லியிருக்கிறாங்க. அதிகபட்சமாக இதுவரை வந்து பார்த்திங்க அப்படின்னா முப்பது வயசு வரை நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தால் கூட இனிமேல் புதுசாக கிராம உதவியாளர் பணிக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வருது உங்கள் மாவட்டத்தில் அப்படிங்கிற பட்சத்தில் முப்பத்தி ரெண்டு வயசு வரை நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஆனால் இதுவரை நீங்கள் அப்ளை பண்ணவங்கெல்லாம் வந்து கேன்சல் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அப்ளை பண்ணது அப்ளை பண்ண மாதிரியாக தான் இருக்கும். அதை பற்றி ஒரு ப்ராப்ளமும் இல்லை. அப்புறம் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சீர்மரபினர், பட்டியலினத்தவர் மற்றும் பழங்குடியினர், இந்த வகுப்பினருக்கு அதிகபட்ச வயது வரம்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா முப்பத்தேழு வயசாக வர உங்களுக்கு அதிகரிச்சிருக்கிறாங்க. ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்க அப்படின்னா முப்பத்தாறு வயசு அந்த மாதிரி இருந்தது, முப்பத்தஞ்சு முப்பத்தாறில். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்களுக்கு, அதாவது பிசி, எம்பிசி, டிசி இந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா முப்பத்தேழு வயசு வரை உள்ளவங்க அப்ளை பண்ணலாம். அப்புறம் மாற்றுத்திறனாளி இவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகபட்ச வயது வரம்பு பத்து ஆண்டுகள் வரை, அதாவது நீங்கள் ஒரு கம்யூனிட்டியை சார்ந்தவங்க பிசி, எம்பிசி, டிசி இந்த மாதிரி இருக்கிறீங்க அப்படின்னா முப்பத்தேழு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் நாற்பத்தேழு வயசு வரை நீங்கள் அப்ளை பண்ணலாம். அது மாதிரி தான் இதே ஜென்ரல் கேட்டகரி அப்படின்னா நீங்கள் நாற்பத்தி ரெண்டு, இதே எஸ்சி எஸ்டி அப்படின்னா அதற்கு மாறுபடும். இதுதான் வந்து ஒரு விஷயம். ஸோ மாற்றுத்திறனாளியாக நீங்கள் இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு பத்து ஆண்டுகள் வரை ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஆல்ரெடி வந்து பார்த்திங்க அப்படின்னா இதே தகவல் தான். ஆனால் இதில் வந்து ஒரு சில சின்ன சின்ன மாற்றங்கள் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இந்த ஏஜ் குரூப் உள்ளவங்க வந்து எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்ளை பண்ணலாம். இன்னும் இனிமேட்டு வர்றது சொல்கிறேன். இதுவரை நீங்கள் வந்து எக்ஸாமுக்கு உங்களுக்கு வந்து ஹால் டிக்கெட் வந்து வந்தது நேர்முக தேர்வுக்கு அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அட்டன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் நீங்கள் எக்ஸாம் எழுதிட்டீங்க அப்படின்னா ஓகே. எழுதாதவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இனிமேல் இந்த வயது வரம்புகள் வந்து பொருந்தும். அப்புறம் சீர்மரபினர், பட்டியலினத்தவர் மற்றும் பழங்குடியினர் பிரிவை சேர்ந்தவர்களுக்கு ஏஜ் லிமிட் வந்து மேக்ஸிமம் ஐம்பத்தி மூணு வயசை வந்து நிர்ணயிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஐம்பத்தி மூணு வயசு வரை நீங்கள் தாராளமாக இந்த கிராம உதவியாளர் வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். So B C, M B C, S C, S T இந்த மாதிரி உள்ளவங்களாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐம்பத்தி மூணு வயசு வரை நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கும் சேர்த்து தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க இந்த நியூஸை வந்து சொல்கிறாங்க. ஸோ யாராக இருந்தாலுமே இது வந்து பொருந்தும். அதற்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா கல்வி தகுதி மற்றும் சம்பளம் விவரம் எதுவுமே வந்து முக்கியம். இதில் வந்து நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்குது. அதனால தான் நான் உங்களுக்கு இதை கொண்டு வந்துருக்கேன். கல்வி தகுதியை பொறுத்தளவில் உங்களுக்கு பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும், இல்லை வந்து ஃபெயிலாக இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ பாஸ் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா டென்த்து முடித்தவங்கெல்லாம் வந்து இப்போ அப்ளை பண்ணுறது கிடையாது. அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா டுவெல்த்து, டிகிரி, நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிகிரி முடித்தவங்க தான் அப்ளை பண்ணுறாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் முக்கியமான ஒரு விஷயம் அதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அதுதான் வந்து முக்கியம். இதே நீங்கள் வந்து தமிழ் மீடியம், அதாவது நீங்கள் டென்த்து வரை தமிழை படிச்சீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப பரவாயில்ல. பிஎஸ்டிஎம் எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு முன்னுரிமை கிடைக்கும். இதே வந்து இங்கிலீஷ் மீடியத்தில் தான் நான் படித்தேன், ஆனால் எனக்கு தமிழ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே எழுத தெரியும், எனக்கு ஒரு கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும் அப்படின்றது தான் என்னோடய ஆசை. நான் நல்லா தமிழ் படிப்பேன், நான் நல்லா தமிழ் எழுதுவேன், ஆனால் நான் தமிழ் மீடியம் இல்லை இங்கிலீஷ் மீடியம் தான் படித்தேன் அப்படின்னு நினைக்கிறவங்க ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு சிலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ் மீடியம் படிச்சிருப்பீங்க, படிச்சுட்டு உங்களால் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்லாம் வாங்க முடியாது, இந்த முன்னுரிமை சற்று சான்றிதழெல்லாம் வாங்க முடியாது கூட இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட தாராளமாக அப்ளை பண்ணலாம். சேல்ரியை பொறுத்தளவில் நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பதினோராயிரத்தி நூறுலேருந்து முப்பத்தஞ்சாயிரத்தி நூறு வரை சம்பளம் கொடுக்குறாங்க அப்படின்றத வந்து அவங்க சொல்கிறாங்க. ஸோ இந்த பதினோராயிரத்தி நூறு அப்படின்றது உங்களுக்கு பதினோராயிரத்தி நூறுலாம் கிடைக்காது, அதை விட பார்த்திங்க அப்படின்னா அதிகமாக தான் கிடைக்கும். ஸ்டார்டிங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சாயிரம் அந்த மாதிரி தான் உங்களுக்கு சேல்ரி. உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் உங்கள் ஆக்சுவலாக உங்கள் கையில் கிடைக்கக்கூடிய சேல்ரி வந்து பார்த்திங்க அப்படின்னா பதினைந்தாயிரம் அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. நிறைய மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா இதில் நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்குது. பதினஞ்சு லட்சம் வந்து கொடுத்து வந்து வேலையை வாங்கிட்டாங்க அந்த மாதிரிலாம் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணிங்க. கண்டிப்பாக வந்து நிறைய மாவட்டங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸாம் நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ யாரும் வந்து யாரையும் அந்த அந்த மாதிரி பயமுறுத்தி வந்து விடாதீங்க. கண்டிப்பாக நேர்மையான முறையில் தான் இது வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸாம்ஸ் நடத்திட்டு வராங்க. ஒவ்வொரு மாவட்டத்துலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா திறனறிவு தேர்வு நடக்குது. அதற்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எழுத்து தேர்வு, அதுக்கப்புறம் தமிழ் எழுத படிக்க தெரியுமா, தமிழ் வாசிக்க தெரியுமா செக் பண்ணுறாங்க. டூ வீலர் ஓட்டி காமிக்க சொல்கிறாங்க. சைக்கிள் டூ வீலர் ஓட்ட தெரியாது, சைக்கிள் ஓட்ட தெரியுமா அப்படிங்கிற சைக்கிள் ஓட்ட சொல்கிறாங்க. இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து நடக்குது. அதாவது இன சுழற்சியின் அடிப்படையில் உங்களுக்கு உங்களுடைய கம்யூனிட்டிக்கு என் எந்த இடத்துல வந்து உங்களுக்கு சீட்டு ஒதுக்கியிருக்காங்களோ அந்த மாதிரி இன சுழற்சி முறையிலும் ப்ளஸ் நம்ம இன்டர்வியூ அட்டன் பண்ண நம்மளுடைய மார்க்கை இப்போ வச்சும் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு இது முடிஞ்சிச்சு அப்படின்னா நமக்கு ஒரு சிலருக்கு மாவட்டங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா திறனறிவு தேர்வு நடத்திருக்காங்க. அடுத்து வந்து ப்ராக்டிக்கலுக்குன்னு ஒரு டேட் கொடுத்து வைக்கிறாங்க. ஒரு சில மாவட்டங்களில் அன்றைக்கே வந்து நடந்தது. ஸோ செலெக்ஷன் லிஸ்ட்டை பொறுத்தளவில் நமக்கு இந்த மாதிரி தான் வந்து நடக்கும். யாருமே வந்து யாரையும் வந்து பயமுறுத்தாதீங்க. இந்த மாதிரி காசை கொடுத்து வந்து வேலை வாங்கிறாங்க அந்த மாதிரிலாம் வந்து யாரும் சொல்லாதீங்க. ஏன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய மாவட்டங்களில் இப்போ வந்து இன்டர்வியூ வந்து நடந்துக்கிட்டு தான் வந்து தேர்வு வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயம் கூட எந்த மாவட்டத்துலேயும் இது வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வருடம் நடக்கலை. ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய நேர்முக தேர்வை வந்து அட்டன் பண்ணுங்கள். அட்டன் பண்ணி பார்த்தா தான் ஆக்சுவலாக அங்கே என்ன நடக்கிறது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.